திருவல்லிக்கழியிலிருந்து ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருமஞ்சனம் கண்டறுவதற்காக இங்கே இப்படியர் காலை ஒரு மணி அளவிலே புறப்பட்டார் சன்னிதியிலிருந்து பொழுது இங்கே வந்து சேர்கிற பொழுது ஏற குறைய மணி ஆகியிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி காலம் பெருமாள் அடியவர்களை அனுகிரகிப்பதற்காகவே வழியெல்லாம் பல பேரை அருள் பாலித்துக் கொண்டே வந்து இங்க வந்து எழுந்துள்ளார் இதுதான் எம்பெருமானுடைய நாம் தேடி செல்வது போக நாம் இருக்கிற இடத்திற்கு அவன் நம்மை தேடிக்கொண்டு வருகிறான் என்பதை காட்டுவதற்காகத்தான் இது போன்ற உற்சவாதிகளை எல்லாம் எம்பெருமான் கண்டுகிறான் பார்த்த சாரதி என்ன அந்த அவனுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் அர்ஜுனனுக்கு சாரதியா இருந்த திருக்கோலத்திலே அந்த எம்பெருமான் இங்கே நமக்கு சேவை சாதிக்கிறான் பார்த்தல் தேர் முன் எழுந்து நின்று விட்டான் எதற்காக அர்ஜுனனை காப்பதற்காக அப்படி அர்ஜுனனை காப்பதற்காக அவன் அந்த வீட்மாச்சாரியர் செலுத்தின பானங்களை எல்லாம் தன்னுடைய முகத்திலே தன்னுடைய திருமேனிலே ஏற்றுக்கொண்டு அந்த அர்ஜுனனை அன்றைக்கு அவன் காப்பாற்றினது இன்றைக்கும் நாம் உணர வேண்டும் அது அவனுடைய அந்த சௌலபியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அடியவர்களை காப்பதில் அவனுக்கு இருக்கிற உறுதியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எபெருமான் இன்னைக்கு அதே திருக்கோலத்தில நமக்கு சேவை சாதிக்கிறான் பாத்தீங்களா பெருமாளுடைய திருமண்டலத்துல அவ்வளவு வடுக்கள் இருக்கு அப்படிப்பட்ட திருமுக மண்டலத்தில் நமக்கு காட்டி கொண்டு இன்னைக்கும் எழுந்தோடு இருக்கிறான் என்னால் அது எதற்காக என்னால் அடியவர்கள் அத்தனை பேரும் என்னை பற்றினார்களானால் அவர்களை நிச்சயமாக நான் காப்பேன் அதற்கு இது அடையாளம் இது அடையாளம் என்ன

நாம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் அவன் வந்து நம்மை அனுகிரகிக்கிறக்கு எங்கே இருந்து எவ்வளவு தூரம் பெருமாளை ஏழ்ரா நீங்க நினைத்து பாருங்கள் ஏதோ நாம இங்க வரோம் பத்து நிமிஷம் காரணம் இதுக்கே நமக்கு கை முடியல கால் முடியல ஓடி போடுறான்னா அந்த பெருமாளை ஏழ பண்ணிட்டு வருவாளெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டு ஏழம் பண்ணி கொண்டு வருகிறார்கள் ஆனாலும் இது அத்தனையும் அவன் நமக்காக பண்ணுவது என்று நினைத்தால் நாம் அவனுக்காக பண்ண வேண்டியது என்னன்னா அவனை வந்து சேவித்து கையில பண்ணக்கூடிய ஒரு அஞ்சலிதான் அப்படிப்பட்ட உயர்ந்த பயிற்சி நமக்கு கொடுத்ததற்கு நாம் பெருமாளுக்கு எத்தனை கிருதஜத்தை செலுத்தினால்